அற்புதமான பண்ணில் அமைந்துள்ளது. இதனுடைய பன்முறை வந்து நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடாதிரம் அருளி கோளாய நீ குமவன் கோளிலியம் பெருமானே. இது பன்முறை. இப்போ அப்படியே பாராயண முறை. நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. நடை என்னது? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கி தக்க தக்கிட்ட தானே போட்டிருக்கோம். ரைட். புது புக்கில் அந்த நடை போட்டிருக்கோம். சரி, பாடலாமா? நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. ஆடரவ தழகாமை அணிகேழல் கொம்பார்த்த தோடரவ தொருகாதன் துணை மலர் நச்சேவடிக்கே.
தோடரவ தொருகாதன் துணை மலர் சேவடிக்கே.
பாடரவ திசை பயின்று பணிந்தெழுவார் தம்மனத்தில்.
பாடரவ திசை பயின்று பணிந்தெழுவார் தம்மனத்தில்.
கோடரவம் தீர்க்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
கோடரவம் தீர்க்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
நன்று நகு நாள் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு.
நன்று நகு நாள் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு.
ஒன்றி வழிபாடு செயலுற்றவன் தன் ஓங்குயிர் மேல்.
ஒன்றி வழிபாடு செயல் உற்றவன் தன் ஓங்குயிர் மேல்.
கன்றிவரு காலனுயிர் கன்றவனு கன்றளித்தான்.
கன்றிவரு காலனுயிர் கண்டவனு கன்றளித்தான்.
கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலியம் பெருமானே.
கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலியம் பெருமானே.
வந்த மணலாலிங்கம் மன்னியின் கண் பாலாட்டும்.
வந்த மணலாலிங்கம் மன்னியின் கண் பாலாட்டும்.
சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்ந்து சிதைப்பான் வரும.
சிந்தை செய்வோன் தன் கருமம் சேர்ந்து சிதைப்பான் வரும.
தந்தை தனை சாடுதலும் சண்டீசன் என்றருளி.
தந்தைதனை சாடுதலும் சண்டீசன் என்றருளி.
கொந்தனவு மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே.
கொந்தனவு மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே.
வஞ்சமன தஞ்சொடுக்கி வைகலும் நற்பூசனையால்.
வஞ்சமன தஞ்சொடுக்கி வைகலும் நற்பூசனையால்.
நஞ்சமுது செய்தருளும் நம்பியெனவே நினையும்.
நஞ்சமுது செய்தருளும் நம்பியெனவே நினையும்.
பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான்.
பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான்.
கொஞ்சு கிளி மஞ்சனவும் கோளிலியம் பெருமானே.
கொஞ்சு கிளி மஞ்சனவும் கோளிலியம் பெருமானே.
தாவியவனுடனிருந்தும் காணாத தற்பரனை.
தாவியவனுடனிருந்தும் காணாத தற்பரனை.
ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கணன் என்றாதரிக்கும்.
ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கன நின்றாதரிக்கும்.
நாவியல் சீர்நமிநந்தி அடிகளுக்கு நல்குமவன்.
நாவிய சீர் நமிநந்தி அடிகளுக்கு நல்கும் அவன்.
கோவியலும் பூவெழுகோல் கோளிலியம் பெருமானே.
கோவியலும் பூவெழுகோல் கோளிலியம் பெருமானே.
கல்நவிலும் மால்வரையான் கார்த்திகழும் மாமிடற்றான்.
கல்நவிலும் மால்வரையான் கார்த்திகளும் மாமிடத்தான்.
சொல் நவிலும் மாமறையான் தோத்திரம் செய்வாயினுள்ளான்.
சொல்நவிலும் மாமறையான் தோத்திரம் செய்வாயினுளான்.
மில்நவிலும் செஞ்சடையான் வெண்கொடியான் அங்கையினில்.
நில்நவிலும் செஞ்சடையான் வெண்கொடியான் அங்கையினில்.
பொன்னவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே.
பொன்னவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே.
அந்தரத்தில் தேரூரும் மரக்கன்மலை அன்றெடுப்ப.
அந்தரத்தில் தேரூரும் மரக்கன்மலை அன்றெடுப்ப.
சுந்தரத்தன் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நெறிந்து.
சுந்தரத்தன் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நெறிந்து.
மந்திரத்த மறைபாட வாழவனு கீந்துகந்தான். ஈந்தான்
மந்திரத்த மறைபாட வாழவனு ஈந்தானும்.
வாழவனு கீந்தானும் கொந்தரத்த மதிச்சென்னி கோளிலியம் பெருமானே.
கொந்தரத்த மதிச்சென்னி கோளிலியம் பெருமானே.
நாணமுடை வேதியனும் நாரணனும் நன்னவொணா.
நாணமுடை வேதியனும் நாரணனும் நன்னவொனா.
தானுயனை யாழுடையான் தன்னடியார் கண்புடைமை.
தானு எனை யாழுடையான் தன்னடியார் கண்புடைமை.
பாணனிசை பத்திமையால் பாடுதலும் பரிந்தளித்தான்.
பாணனிசை பத்திமையார் பாடுதலும் பரிந்தளித்தான்.
கோணல் இளம் பொறை சென்னி கோளிலியம் பெருமானே.
கோண இளம் பிறை சென்னி கோளிலியம் பெருமானே.
தடுக்கமரும் சமணரொடு தர்க்க சாத்திரத்தவர் சொல்.
தடுக்கமரும் சமணரொடு தர்க்க சாக்கிரத்தவர் சொல்.
இடுக்கண் வரும் மொழிகளாதீசனையே ஏத்துமின்கள்.
இடுக்கண் வரும் மொழி கேளாதீசனையே ஏத்துமின்கள்.
நடுக்கமிலா மருலகம் நன்னலுமா மன்னல் கழல்.
நடுக்கமிலா அமருலகம் நன்னலுமாம் அண்ணல் கழல்.
கொடுக்ககிலா வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே.
கொடுக்ககிலா வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே.
நம்பனை நல்லடியார்கள் நாமுடை மாடென்றிருக்கும்.
நம்பனை நல்லடியார்கள் நாமுடை மாடென்றிருக்கும்.
கொம்பனையாள் பாக நெடில் கோளிலியம் பெருமானே.
கொம்பனையாள் பாகனெழில் கோளிலியம் பெருமானே.
பம்பமரும் தன்காழி வந்தந்தன் வந்தமிழ் கொண்டு.
பண்டமரும் தன்காழி சம்பந்தன் வந்தமிழ் கொண்டு.
இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே.
இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே.
இப்ப நம்ம பிரிச்சு படிக்கிறோம் இல்லையா, அது தப்பு கிடையாது, தப்புன்னு திருத்திடாதீங்க. இலக்கணப்படி சரி. அதாவது வன் தமிழ் கொன்னு இருக்கு இல்லையா, கொண்டின்ப முறை அப்படின்னு நம்ம படிக்கணும். அப்படின்னு நம்மளால படிக்க முடியல, அதனால என்ன பண்றோம், கொண்டு இன்ப மர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசன். அது தப்பு கிடையாது. கண்டினியூவா வர, அதாவது ஓலைச்சுவடியில் அந்த காலத்துல எழுதுனாங்க. அப்போ ஓலைச்சுவடியில் என்ன பண்ணுவாங்க, நாலு நாலு வரிக்கெல்லாம் பிரிக்க மாட்டாங்க. ஓலைச்சுவடி எந்த நீளம் இருக்கோ அந்த நீளம் எழுதிட்டே போவாங்க. அதனால அந்த கூட்டு எழுத்து அப்படியே வருது. புரியுதா? ஓலைச்சுவடியில நீளமா எழுதிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அடுத்தது. அதனால நாமளா என்ன பண்ணணும், எதுக மோனையை வச்சுதான் நாலு நாலு வரிப்பாட்டா பிரிக்கிறோம். இந்த பதிகம் முழுக்க லைன் லைனா இருக்குங்க. ஓலைச்சுவடியில் நீங்க படிக்கும் போது தான் தெரியும். ஓலைச்சுவடியில புள்ளி இருக்காது, துணக்காலுக்கும் ராவுக்கும் வித்தியாசம் இருக்காது, ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு வித்தியாசம் இருக்காது, எல்லாமே ஒத்த கொம்பு தான் இருக்கும். சாவும் காவும் ஒரே மாதிரி இருக்கும், இவ்வளவு இவ்வளவு இருக்கும். இதெல்லாம் நீங்க அடிப்படை தெரிஞ்சாதான் ஓலைச்சுவடியை படிக்க முடியும். அப்ப பாருங்க, எவ்வளவு தமிழ் அறிவு இருந்தா முன்ன என்ன சொல் இருக்கு பின்ன என்ன சொல்லுன்னு கண்டுபிடிச்சாதான் நடுவுல உள்ள இந்த சொல்ல தப்பு இல்லாம நம்மளால வாசிக்க முடியும். இப்போ ஒண்ணும் இல்லை, பொன பின்னனே அப்படின்னு வரும் ஓலைச்சுவடியில. ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், பொன பின்னனேன்னு வரும். இதை வந்து நான் சொன்ன இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்க அப்ளை பண்ணி பாத்தீங்கன்னா பொன் பின்னேன்னு படிக்கலாமா? பொன அப்படிங்கறது என்னன்னு படிக்கலாம், பொண்ணுன்னு படிக்கலாம். பின்னனேன்றத பின் நே, நேன்னு ஒத்த கொம்பு தான் போட்டிருப்பாங்க. அப்ப பொன் பின்னேன்னு படிக்கலாம். இப்ப இது ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பாக்குங்க, பேரன் பின்னேன்னு படிக்கலாம். பேரன் பின்னே. ஆனா அது என்ன தெரியுமா? பேர் அன்பினனே, பெரிய அன்புடையவன். பேரன்பினனேன்றத பொன பின்னனேன்னு இருக்கும். இறைவனை சொல்லும் போது பேரன்பினனே.
இப்ப இப்படி பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறதையே நம்ம கொன்னு எடுத்துடுறோம். அதை வச்சு படிச்சிருக்கிறாங்க பாருங்க, தப்பு இல்லாம. அப்ப எவ்வளவு இவங்கெல்லாம் தமிழ் படிச்சவங்க இல்ல, தமிழ் பேசுறவங்க. அந்த காலத்துல தமிழ் பேசுறவங்களுக்கு தமிழாசிரியர்களை காட்டிலும் அறிவு இருந்ததுன்றதை நம்ம ஒத்துக்கணும். ஒரு சாதாரண ஓலை எழுதுறவனுக்கு கேட்டு எழுதுற ஆற்றல் இருந்தது. ரெக்கார்ட் பண்ணிட்டு போட்டு பார்த்துட்டுலாம் எழுத முடியாது. ஞானசம்பந்தர் பாடிட்டு இருந்தார், அவர் பாடுறதை அப்படியே கேட்டு எழுதியிருக்கான் ஓலைச்சுவடியில. நம்ம இன்னைக்கு டிக்டேட் பண்றதை உங்களால எழுத முடியுமா? அதுக்கு தான் ஷார்ட் ஹேண்ட்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவான், ஞானசம்பந்தர் அவரு நான் சொல்றேன் எழுதிக்கலாம் சொல்ல மாட்டார். கோவில் போய் நின்னோடனே அவர் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவார். அப்ப ஒரு வரியை 2 தடவை 3 தடவை ஏன் பாடுறாங்கன்னு புரியுதா? அப்ப அவன் கரெக்ஷன் போட்டுக்குவான். அப்ப பாடல் என்பது ஒரு வாட்டி பாடுறது இல்ல, 2-3 தடவை. அப்ப நம்ம பாடினது சரியா எழுதுனது சரியான்னு அவன் பார்த்துக்குவான். இப்ப இதுதான் அவனுக்கு பேரு ஓலை தூக்கின்னு பேரு. ஓலையை தூக்கிக்கிட்டே போவான் பின்னாடியே. ஒவ்வொரு கோவில்லையும் யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஓலை தூக்கி இருப்பாங்க. அவனுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருந்திருக்கான், அவனுக்கு பேர் ஓலை நாயகம்னு பேர். இவன் வந்து அது இன்னொருத்தவங்க. இப்ப நம்ம வந்து இப்ப இந்த இதுக்குள்ள HAL-குள்ள வரோம்னா என்ட்ரி போடுறாங்க தெரியுமா? நம்மள அறியாம அது ரெக்கார்ட் ஆகுது இப்பெல்லாம். முன்னாடிலாம் என்ன இருக்கும், ஒரு லெட்ஜர் வச்சு என்ட்ரி போடுவோம். அந்த மாதிரி இந்த நாள்ல திருஞான சம்பந்தர் வந்தாரு, இந்த பாட்டை பாடினாருன்னு அவன் ஓலையில குறிச்சு வச்சுப்பான் அந்தந்த கோவில்ல. அப்படி கிடைச்சதுதான் திருவாரூர் ஓலைச்சுவடி. திருவாரூர்ல அந்த ஓதுவாருக்கு அந்த ஓலைச்சுவடியை வச்சு பாட்டு நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் ரெண்டு ரெண்டு படிகள் எடுப்பாங்க. இப்ப பெங்களூர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது தலைநகரம். இப்ப பக்கத்துல ஒரு நகராட்சி இருக்கும், முனிசிபாலிட்டி இருக்கும். அந்த முனிசிபாலிட்டியில ஒரு ரெக்கார்டு இருக்கும். அந்த ரெக்கார்டு கார்பரேஷன் ஆபீஸ்க்கு ஒன்று கொடுத்துருவாங்க, தெரியுமா உங்களுக்கு? அங்க மட்டும் அந்த ரெக்கார்டு இருக்காது. அந்த முனிசிபாலிட்டியில எல்லா ரெக்கார்டுமே ஒரு காலகட்டத்தில் எரிஞ்சு போச்சு, இல்லை வந்து அந்த டிஸ்க் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அல்லது வந்து ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா இங்க மாநகராட்சியில ஒரு ரெக்கார்டு இருக்கு பாருங்க, அதுலேருந்து அதை ரெக்கவர் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிற காலத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அது எதுவுமே இல்லாத காலத்துல எது எழுதுனாலும் 2 படி எழுதிப்பாங்க. அதுல ஒரு படியை கொண்டு போய் சிதம்பரத்துல வச்சு பாதுகாத்தாங்க. கோவில் பொதுவா அன்னைக்கு காலத்துல ஒரு பெரிய ட்ரெஷரி, ஒரு பெரிய மாநகராட்சி, சைவர்களின் தலைநகரமாக விளங்கிய சிதம்பரத்துல கொண்டு போய் எங்க ஊர்ல வந்து பாடின பாட்டினுடைய ஒரு காப்பி அப்படின்னு அதை வந்து அவங்க கிளாசிபிகேஷன் பண்ணி அங்க அடுக்கி வச்சிருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல இந்த குடுக்கல் வாங்கல் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு நூற்றாண்டு மறைஞ்சு போச்சு. நம்பியாரூரர் காலத்துக்கு அப்புறம் இந்த கொண்டு போய் வைக்கிறதும் வச்சதை வந்து சரி பார்க்கறதும் போச்சு. அந்த 100 ஆண்டுகள்ல அவன் அதை பூட்டிட்டான்.
பூட்டிட்டு கொடுக்க மாட்டேன்னு வச்சிருக்கான். இதைத்தான் 10ஆம் நூற்றாண்டு, அதுக்கப்புறம் 200 நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்தவர் ராஜராஜ சோழன். 10ஆம் நூற்றாண்டுல வந்து திருவாரூர்ல இந்த பாட்டை கேட்டு இது நல்லா இருக்கு இந்த மாதிரி பண்ண அந்த ஓதுவாருடைய அப்பா தாத்தா தலைமுறையில ஏய் இதெல்லாம் சிதம்பரத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லி வந்த பழக்கம் இருக்கு பாருங்க. அதுல சொல்லியிருக்கா சிதம்பரத்துல. அப்புறம் போய் பார்த்தா சிதம்பரத்துல இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. எவ்வளவு ப்ராசஸ் பாருங்க. இன்னைக்கு ஒரு வார்த்தையை டாக்குமெண்டேஷன் பண்றதுங்கிறது ரொம்ப ஈஸி. அன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து அது ரொம்ப ஈஸி டாக்குமெண்டேஷன் பண்றது. அதுக்கு வந்து நிறைய நமக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ரிட்டன் டாக்குமெண்ட்டாக எழுதிக்கலாம், வாய்ஸ் ரெக்கார்டில் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். ஏன் இன்னைக்கு கல்யாணத்தில் வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அத்தனையும் டாக்குமெண்ட்ஸ், டாக்குமெண்டேஷன். அந்த காலத்தில் பிரச்சனை இல்லாமல் சேர்ந்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு இவ்வளோ வச்சு பிரச்சனை ஆகுது. அவ்வளோ பேரும் எதுக்கு கூப்பிடுறோம்? எல்லாம் கண்ணால் பார்த்த சாட்சி, ஐ விட்னஸ். அதுவும் பிறழ் சாட்சி ஆயிடுமோன்று தான் அதை நம்பாம மிஷின் நம்புறோம், போட்டோகிராஃபியும் வீடியோவையும். இப்போ பார்த்தீங்களா, அதுல போட்டோகிராஃபும் என்ன பண்றான், இல்லை இது தப்பான போட்டோ, அதனால இன்னைக்கு என்ன பண்ணணும், கூகுள் மேப்போட போட்டோ எடு, அதுதான் டைம் டேட் எல்லாம் சரியா வரும் அப்படிங்கிற. இன்னைக்கு எல்லா போட்டோலையும் கீழே அது ஒன்று ஓடிட்டு இருக்கு, பாதி போட்டோவை மறைச்சிருது, மாப்பிள்ளை வாய்கிட்ட அது வருது. இது கூகுள் மேப்பு இல்லையா? நாம வந்து கிருஷ்ணர் வாயை திறந்தார் உலகம் தெரிஞ்சது, மாப்பிள்ளை ஆணு சிரிக்கிறார், அந்த இடத்துல கூகுள் மேப்போடைய அந்த சிம்பிள் போய் உட்காந்துருக்கு ஒரு போட்டோ. என்னடா இப்படி அநியாயம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நான். இல்லை சார் அவங்க அப்படி எடுக்க சொன்னாங்க எடுத்திருக்கேன் அப்படின்னு. மாப்பிள்ளை வாய், பொண்ணு வாய், எல்லா வாயும் கூகுள் மேப் அடைச்சிட்டு இருக்கு. மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸு பூரா பிரிண்ட் ஆயிருக்கு, மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸில் இல்லை, வரிசையாக அந்த கூகுள் ஜிஎஸ்டி என்ன இது அது இதுன்னு ஃபுல்லாக பிரிண்ட் ஆயிருக்கு. உட்காந்துருக்குறாங்க பிரமாதமாக, மூஞ்சி மட்டும் இருக்கு, அதுலேயும் மூக்கோட சரியா போச்சு. இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போறாங்கன்னு தெரியல. சரியா? அந்த காலத்தில் இப்படியாக அதை எழுதி வச்சது தான் இன்றைக்கி நம்ம பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு அழகாக படிக்கிறோம். இப்போ பாப்பா டிஜிட்டலில் வச்சு கையில் வச்சு படிக்குது, ஃபோனில் பார்த்துக்கிறோம், இவ்வளோ இருக்குது. அந்த காலத்தில் அது எதுவுமே கிடையாது. அத்தனையும் எழுத்தாணி கொண்டு எழுதியவை. எவ்வளோ தப்பு இல்லாமல் எழுதியிருந்தால் நமக்கு இப்படி கிடைக்கும். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, பாட்டு அப்படி எழுதும் பொழுது அவங்க கூட்டெழுத்துக்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. ஏன்னா கண்டினியூட்டி விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக. அதுக்கு பேர் கூட்டெழுத்துன்னு பேர். அதை வந்து நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எழுத வராது. ஏன்னா ஓலையில் வந்து எழுத்தாணியை வந்து கீறுறது, எழுதுறது இல்லை. நம்ம பேனாவை எடுத்து எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அப்படி கிடையாது. அவங்க கீற ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். அதனால தான் எடுத்து ஓட்ட புள்ளி வைக்க முடியாது. அதனால தான் புள்ளி கிடையாது. நீங்கள் இப்படி எழுதுறது ரொம்ப எளிமை, இப்படி லெஃப்ட்லேருந்து ரைட் எழுதிட்டே வந்துடலாம். அதனால தான் ரெட்டை கொம்பு மேலே போய் நீங்கள் போடணும். அதனால தான் ஒத்த கொம்பே அவன் போட்டான். கோவிலன்னு இருக்கும், கோவில அப்படின்னு இருக்கும், நம்ம கோவில் அப்படின்னு படிக்கணும்.
புரியுது? அவங்க இப்படி தான் எழுதிட்டு போக முடியும். ரெட்டை கொம்பு போடும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஒன்று இப்படி சுழிச்சு அவன் மேலே கொண்டு இப்படி சுழிச்சு திருப்பியும் அந்த ஆணியை எடுக்கணும். அப்போ எடுத்த ஆணியை எடுக்காமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்படியே எழுதிட்டு போவாங்க. அப்போ படிக்கிறவனுக்கு அது தெரியும். அந்த காலத்தில் இருக்கிற தமிழ் படிக்கிறவங்களுக்கு இப்படி எழுதுனா இதை இப்படி படிக்கணுன்றது தெரியும். நமக்கு தான் குழப்பம். அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் எழுதுனா இதை அவன் கரெக்டாக கோவில்னு படிப்பான் இல்லையா? இப்போ இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் அனுப்புகிற அந்த எஸ்எம்எஸ் நம்மளால படிக்க முடியல. ஆனால் அவன் கரெக்டாக யாருக்கு அனுப்புறான்னு அவன் புரிஞ்சுக்கிறான், அவன் புரிஞ்சுக்கிறான்ல. என்னதான் அப்பா அம்மா வாங்கி ஃபோனை பார்த்தாலும் ஒன்றும் புரியாது. அவ்வளவு கோட் வேர்டு. இராணுவத்தில் கூட அப்படி இருக்காது, க்ளீனாக போயிட்டு இருக்கும். அப்போ ஒரு சாதாரண இதுலேயே இவ்வளோ கோடு வேர்டு வச்சு அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க, இல்லை அந்த ஜென்ரேஷன் புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ண முடியும் பொழுது அந்த காலத்தில் இருந்த எழுத்து அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம நினைக்கிறது மாதிரி இது கஷ்டம் இல்லை, அவனுக்கு அது சர்வசாதாரணம். புரியுதா? எப்படி பிரமாதமாக இந்த பொண்ணு பாடுறா பாரு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அது சாதாரணமாக தான் இருக்கும். நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும், நமக்கு தான் பாடுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு பெரிய வெயிட்டை தூக்கிட்டு அவன் மாறு மேலே ஏறி போயிட்டு இருப்பான். நீங்கள் சபரிமலை போனவங்களுக்குலாம் தெரியும், ஒரு ஆளை ஒரு ஆள் தூக்கிட்டு போவான், ஒரு ஆளை 4 பேர் தூக்கிட்டு போவாங்க. இந்த கூடையில் வச்சு ஒரு ஆளை ஒரு ஆள் தூக்கிட்டு போவான். நமக்கு நம்மளை தூக்கிட்டு போகிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். புசு புசு புசுன்னு மூச்சு வாங்கிட்டு இருக்கோம். அவன் பாட்டு கழுத்தில் தலையில் மாட்டிக்கிட்டு பின்னாடி கூடையில் ஒருத்தன் உட்காந்துருவான், அவனை தூக்கிக்கிட்டு ஏறுவான். அவனுக்கு அது சர்வசாதாரணம். நமக்கு தான் பிரச்சனை. ஏன் நமக்கு அந்த பயிற்சி இல்லை, நமக்கு அந்த மாதிரி பளு தூக்கி நமக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதா? ஹேண்ட்பேக்குக்கே கீழே சக்கரை இருக்கிற ஹேண்ட்பேக் இருக்கான்னு கேட்குறோம். அந்த அளவுக்கு நாம சோனி சோப்லாங்கியா போயிடுறோம். இந்த மாதிரி ஹேண்ட்பேக் இருக்குல்ல, அதுக்கு சக்கரம் வச்சது இருக்கான்னு கேட்குறோம். போர்ட்டர்லாம் கடுப்பாகி உட்காந்துருக்கான், இவங்க வந்து இந்த சக்கரை வச்சதை வச்சு நமக்கு வேலையை காலி பண்ணிட்டானுங்களே அப்படின்னு. எல்லாத்துக்கும் நீங்கள் சக்கரை வச்சது இருக்கா, ரிமோட் இருக்குதா அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறோம் நம்ம, இல்லையா? அந்த காலத்தில் இது மாதிரி பாடல்களை அவர்கள் அழகுபடுத்தி எழுதி கொண்டார்கள். ஒரு முறையில் கேட்டால் எழுதுகிற அளவிற்கு அவங்களுடைய அறிவாற்றல் இருந்தது. நமக்கே ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கெல்லாம் ஒரு 200 எண்கள், தொலைபேசி எண்கள் அந்த டவுன் கோடோட எனக்கு தெரியும். இப்போ என் நம்பரே இருங்க பார்த்து சொல்கிறேங்கிறோம். ஏன்னா நம்ம நம்பர் டயல் பண்ணதே கிடையாது இல்லை. அதனால் நம்மளே இன்னொரு நம்பர் வச்சுருந்தா கேலண்டரை பார்த்துடுறோம். ஏன்னா அதில் போட்டு வச்சுருக்கேன்ல, கேலண்டரில் பார்த்துட்டு அப்படியே ரகசியம் தெரிஞ்ச மாதிரி சொல்லிடுறோம். ஏன்னா நமக்கு நம்ம நம்பரே இப்போ மறந்து போயிடுது. அன்றைக்கி 100 எண்கள் சொந்தக்காரவங்க என்ன டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஏன்னா எல்லாமே நம்ம டயல் பண்ணுறோம். அப்போ அது எல்லாமே என்ன ஆகுது, மனப்பாடம் ஆகிக்கொண்டே இருக்குது. இங்கே அப்படி இல்லை, பேரை பார்த்து நம்ம அடிக்கிறோம். எண்களை பார்த்து நாம் இன்னைக்கு மனப்பாடம் செய்யறதில்லை. நம்முடைய மெமரி பவர் சுத்தமாக டோட்டலாக ஜீரோ ஆயிடுச்சு. அதுவும் பேங்க் செக்டார்லலாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர் ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை சிமிட்டுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, பல கோடி நஷ்டமாயிடும். ஒரு நிமிஷம் ஷட் டவுன் ஆகி ஆனாச்சுன்னா போதும்.
கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா மேனுவலே பண்றது இல்லை, விட்டுட்டாங்க. மேனுவல் லெட்ஜர்ஸ் விட்டுட்டாங்க. என்னப்பா எங்க போய் நிற்க? இப்போ ஏஐ வேற வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பாட்டு கொஞ்சம் குறை குறைன்னு வருது, பாட்டு சரியா வரல அப்படின்னா என் குரலை மேட்ச் பண்ணிடலாம். நீங்கள் என்ன இவ்வளோ இப்படியா பாடியிருக்காரு நல்ல ஐயா அப்படின்ற அளவுக்கு என் குரலை மேட்ச் பண்ணி நீங்கள் உங்கள் பாட்டை போட்டுடலாம். ஜேசுதாஸ் மாதிரி என் குரலை மேட்ச் பண்ணி விட்டுடலாம். ஏஐயில் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு? இதை முதல்ல பண்ணது வந்து இவங்க நம்ம ஈஷா சர்க்குரு பேசுகிறாருல்ல, அதில் வந்து 100க்கு 90% தமிழ் வந்து ஏஐ தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? 100க்கு 90 அங்கே செய்கிறவர் எனக்கு தெரியும், அதனால அவங்க உங்களுக்கு சொல்கிறேன். அவர் தமிழில் பேசுறது ரொம்ப கொஞ்சம் தான். அந்த தமிழில் அவர் எப்படி பேசினாரோ அதை ஏஐ வந்து அப்படி இங்கிலீஷில் இருக்கிற டிரான்ஸ்லேட் பண்ணி மிஷின் டிரான்ஸ்லேஷன் அப்படியே அவர் வாய்ஸ்லேயே கொடுத்துருது. 100க்கு 100. ஏன்னா அவர் தமிழில் பேசுறது ரொம்ப கம்மியாக, அதனால முழுக்க ஈஷா முதல்ல அந்த ஏஐ டெக்னாலஜி இன்னொருத்தர் அவரோடதுக்கு அவர் பண்ணியிருக்கார். முழுக்க வர்றது எதுவுமே அவரோடது ஒரிஜினல் வாய்ஸ் கிடையாது, ஏஐ வாய்ஸ். நிறைய பேருக்கு தெரியாது. அந்த டெக்னாலஜி அவங்க அவ்வளோ வேகமாக பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க அது பல லாங்குவேஜில், தமிழ் நமக்கு வருது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 16-17 லாங்குவேஜில் அவரோட இது போயிடுது ஏஐ டெக்னாலஜி மூலமாக. ஈஷா அதை முதல்ல பண்ணியிருக்காங்க. அதனால் இனி வருங்காலங்களில் நம்ம சரியாக பாட தெரியலன்னா சொல்ல வேணாம், பாட சொன்னால் மாட்டிக்குவோம். ஆனால் ரெக்கார்டில் அனுப்ப சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் பாடுறீங்க, அது நான் பாடுற மாதிரி அவங்களுக்கு போயிடும். ஏஐ வளர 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 என்னென்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல. யாரையாவது ஒருத்தர் கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு இன்னொருத்தருடைய குரல் அனுப்பிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? இதெல்லாம் நடக்கும் ஏஐ. ஆனால் பெருமான் மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். சரியா? அருமையா.